திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் நால்வரில் இன்னைக்கு நம்ம பார்க்கறது திருஞானசம்பந்தர். நம்மளுக்கு இன்னைக்கு என்ன கொடுத்துருக்காருன்னு பார்க்கலாம். 70 திரு ஆரூர் தலத்தில் பாடியிருக்காரு. பதிக எண் 105, பண் வியாழக்குறிஞ்சி. முதல் திருமுறையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாடல்கள்லாம் அப்படி அனுபவித்து பாடியிருப்பார். ஞானசம்பந்தருடைய பாடல்கள்லாம் பாடுறதே பெரிய விஷயம் தான். அவர் சொன்னார், இது வேற யாரும் இல்லை, முருகப்பெருமான் தான் ஞானசம்பந்தராக வந்து இந்த பாடல்கள்லேயும் பாடினார் அப்படின்னு சொல்லிட்டு. ஞானசம்பந்தர் அப்படி ஒரு தமிழை அப்படி பாடியிருப்பார். அவருடைய பாடல்கள்லாம் நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்தீங்கன்னா நல்ல கல்வி வளம் ஞானம் பெருகும். ஆகையினால ஒரு 4 வரியாவது குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுங்க. இது வந்து பண் வியாழக்குறிஞ்சி. இந்த பண் தெரிஞ்சவங்க பாடினீங்கன்னா நம்மளுக்கு தீராத ஜுரம், நம்ம காய்ச்சல், விஷ ஜுரம் இதெல்லாம் இருந்துன்னா அந்த விஷக்காய்ச்சல்லாம் குணமடையும். அப்படியா வந்த பாடல் இது. அந்த ஊரில் அப்படி ஒரு நோய் பரவியிருந்தான், விஷக்காய்ச்சல் பரவியிருந்தான். அப்போ ஞானசம்பந்தர் அங்கே போன போது, ஐயோ நீங்கள் இங்கே வராதிங்க, எங்களெல்லாம் வாட்டுது இந்த நோய், உங்களையும் வாட்டிடும் அப்படின்னாங்க. அது எப்படி உங்களை வாட்டுறது, என்ன வந்து வாட்டும், இந்த காய்ச்சலையே நம்ம ஒழிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வினைக்கு இவ்வினையாம்னுட்டு இந்த வியாழக்குறிஞ்சி பண்ணில் பாடினார்.
116.
அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் அகுதறிவீர், உய்வினை நாடாது இருப்பதும் உந்தமக்கு ஊனமன்றே, கைவினை செய்து எம் பிரான் கழல் போற்றுதும் நாமடியோம், செய்வினை வந்து எம்மை தீண்ட பெறா, செய்வினை வந்து எம்மை தீண்ட பெறா, திருநீலகண்டம் திருநீலகண்டம் திருநீலகண்டம். இது ஆணைன்ற மாதிரி சொல்றார் பாருங்க. உங்களை எந்த வினையும் வந்து தீண்டக்கூடாது, செய்வினை வந்து எம்மை தீண்ட பெறா திருநீலகண்டம் அப்படின்னு சொல்லி
தீவினை வந்து அந்த பிறா
ஒவ்வொரு பாடல்லையும் தீண்டப்பெறா திருநீலகண்டம்னு சொல்லி அந்த விஷ காய்ச்சலை ஓட்டினார்.
அடியோடு தீவினை
இப்போவும் அந்த சிவபெருமானுக்கு சாதம் வடித்து மிளகு ரசம் வச்சு தான் ஆரத்தி பண்ணுவாங்க, நிவேத்தியம் படைப்பாங்க. அந்த மாதிரி அந்த விஷ காய்ச்சலை ஓட்டினவர் அருமையான எப்படி சொல்லியிருக்கார் பாருங்க. அந்த இறைவனை நினைக்காத உங்களுக்கு இந்த நோயெல்லாம் வந்துடுத்து, நீங்கள் பாடுங்க, இறைவனை பாடுங்க அப்படின்றாரு. இப்போ நாம் அந்த பண்ணில் தான் இந்த பாடல் வந்திருக்குது.
ஆறு
வியாழக்குறிஞ்சி பண்ணில் தான் இப்போ நம்ம இந்த பாடலை பாடுவோம்.
பொது பாடல்
இப்போ தான் நம்மளுடைய பதிவு முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
கைவினை தீவினை
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். நல்ல ஆதரவு கொடுத்து மென்மேலும் எங்களுக்கு சப்ஸ்கிரைபர் உயர வழி பண்ணுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பாடலன்னால் மறையான் படிப்பட்ட கோலத்தன் திங்கள் சூடலன் மூ இலைய சூலம் வலம் ஏந்தி கூடலர் மூயயிலும் எரி உண்ண கூர் எரி கொண்டு எள்ளி ஆடலன் ஆதிரையன் ஆரூர் அமர்ந்தானே. பாடலன் நாள் மறையன் படிபட்ட கோலத்தன் திங்கள் சூடலன் மூ இளைய சூலம் வலன் ஏந்தி கூடலர் மூ எயிலும் எரி உண்ண கூர் எரி கொண்டு எள்ளி ஆடலன் ஆதிரையன் ஆரூர் அமர்ந்தானே. எப்படி புகழ்றார் பாருங்க. எவ்வளோ அருமையா சிவபெருமானை அப்படி புகழ்ந்து பாடுறாரு. இது வேற யாரும் இல்லை, முருகப்பெருமான் தான் ஞான சம்பந்தரா வந்து அவதாரம் பண்ணி அப்பாவை பாடி புகழ்ந்தாருன்னுட்டு சொல்கிறாங்க. எல்லா தலத்துலேயும் திருச்செந்தூரில் நிறைய தலங்களில் சிவலிங்க பூஜை பண்ணுவார், முருகப்பெருமான் பூஜை பண்ணுவார். அந்த மாதிரி ஞான சம்பந்தராவும் வந்து இருந்து அப்பாவை பூஜை பண்ணியிருக்கார். எப்படி ஒரு அருமை பாருங்க. சோலையில் வண்டினங்கள் சுரும்போடு இசை முரல சூழ்ந்த ஆலையின் வெம்புகை போய் முகில் தோயும் ஆரூரில் பாலோடு நெய் தயிரும் பயின்று ஆடும் பரமேட்டி பாதம் காலையும் மாலையும் போய் பணிதல் கருமமே.
சோலையில் வண்டு இனங்கள் எப்படி எப்படி அவருடைய அங்கே இருக்கிற வளத்தை எல்லாம் அப்படி அள்ளி கொட்டுறார் பாருங்க.
வந்து பார்த்து சொல்கிறேன். சோலை சோலை பூஞ்சாலை
அங்கே இருக்கிறதெல்லாம் அப்படியே பார்த்து வீடியோ
இந்த கோயில் உள்ள
நம்ம வீடியோவில் இப்போ எடுத்து பார்க்குற மாதிரி அவர் விஷுவல் பண்ணுறார். சோலையில் வண்டு இனங்கள் சுரும்போடு இசை முரள சூழ்ந்த, அந்த சோலையில் வண்டுங்கள்லாம் அப்படி பாடுது. ஆலையின் வெம்புகை போய் முகில் தோயும் ஆரூரில், அந்த கரும்பு ஆலையிலிருந்து புகை வரும் இல்லையா, முகில் தோயும் ஆரூரில் பாலோடு நெய் தரும் பயின்று ஆடும் பரமேட்டி பாதம். சிவபெருமானுடைய திருவருளுக்கு சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க. பாலும் நெய்யும் தயிரும் இதையெல்லாம் ஆடும் பரமேட்டி அபிஷேகம் பண்ணிக்கிற சிவபெருமான் காலையும் மாலையும் போய் பணிதல் கர்மமே.
காலை மாலையும் போய்
ஒரு வேளை மட்டும் போகாதீங்க, ஜுரம் அடிக்குதுங்க, 2 வேளை மாத்திரை போடுங்க, 3 வேளை மாத்திரை போடுங்கன்றாங்க. அந்த ஜுரத்தை ஓட்டுறதுக்கே நாம் பண்ண கர்ம வேணா போகிறதுக்கு நம்ம காலையும் மாலையும் போய் பணிதல் கர்மமே அப்படின்னுட்டு சிரத்தையாக சொல்கிறாரு.
போய்
காலையும் மாலையும் போய் இறைவனை சேவிங்க, 2 வேளையும் போக முடியாதுங்க, ஒரு வேளையாவது போங்க அப்படின்னுட்டு இப்போ சொல்கிறோம்.
போய் போகணும், கும்பிடுங்க. ஒரு நாள் தான் போகணும். ஐயோ போ.
உள்ளமோர் இச்சையினால் உகந்து ஏத்தி தொழுமின் தொண்டீர் மெய்யே கள்ளம் ஓடும் திடுமின் கரவாதிரு பொழுதும் வெள்ளம் ஓர் வார்சடை மேல் கரந்திட்ட வெள்ளேற்றான் மேய அல்லல் அகன் கழனி ஆரூர் அடைவோமே. உள்ளம் ஓர் இச்சையினால் உகந்து ஏத்தி தொழுமின் தொண்டீர் மெய்யே கள்ளம் ஒழிந்திடுமின் கரவாது இருபொழுதும். உங்களுடைய மனசுல வேற ஏன்னா இருந்தா கூட அதெல்லாம் நம்ம போய் சிவபெருமான தொழுதா உள்ளம் ஓர் இச்சையினால் உகந்து ஏத்தி, அப்படி ஒரு அன்பா நீங்க இச்சையினால் உகந்து ஏத்துங்க. தொழுமின் தொண்டிர் மெய்யே கள்ளம் ஒழிஞ்சிடும், உங்க மனசுல இருக்கிற திருட்டு எண்ணம் போயிடும்.
எல்லாம் போயிடணும்.
கள்ளம் ஒழிந்திடுமின் கரவாது இரு பொழுதும், ஒரு பொழுது போகாதீங்க, இரு பொழுதும் போங்க. வெள்ளம் ஓர் வார்சடை மேல் கரந்திட்ட வெள் ஏற்றான் மேய அல்லல் அகன் கழனி ஆரூர் அடைவோமே.
அருணன் அலை
அந்த ஆரூரான 2 வேளையும் போய் தொழுங்க. அந்த நந்தீஸ்வரன் மேலே ஏறி வலம் வர்றவர் மேய அல்லல் அகன் கழனி ஆரூர் அடைவோமே அப்படின்னுட்டு பாடுறாரு.
வெந்து உரு வெண்மழுவாள், வெந்துரு வெண்மழுவாள் படையான் மணிமிடற்றான் அறையின் ஐந்தலை ஆடரவம் அசைதான் அணி ஆரூர் பைந்தளிர் கொன்றை அம்தார் பரமன் அடி பரவ பாவம் நைந்து அரும் வந்து அணையும் நாள்தோறும் நல்லனவே. வெந்து உரு வெண்மழுவாள் படையான் மணிமிடற்றன் சிவபெருமான் அப்படி வர்ணிக்கிறார். அறையின் ஐந்தலை ஆடரவும் அஞ்சு தலை நாகம் அவருக்கு இருக்கு. அசைந்தான் அணி ஆரூர் பைந்தளிர் கொன்றை அம்தார் பரமன் அடி பரவ பாவம் நைந்து அரும் வந்து அணையும் நாள்தோறும் நல்லனவே. ஏம்மா ரெண்டு நாள் ரெண்டு வேளை மாத்திரை போட்டு கேட்கலாமா? வாங்க, நைந்து அரும் வந்து அணையும் நாள்தோறும் வாங்க, நல்லனவே. உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். சீக்கிரமாக வந்து உங்களுடைய பாவத்தெல்லாம் நைந்து போகிற மாதிரி. அதே நஞ்சு போச்சு நம்மளை வந்து இது பண்ணுமா? அதுக்கே எழுந்துக்க சக்தி இல்லை, அப்புறம் எப்படி நம்மளை வந்து பிடிக்கும்? ஆகையினால அந்த அடி பறவை அம்தார் பரமன் அடி பறவை பாவம் நைந்து அரும் வந்து அணையும், வந்து கும்பிடுங்க சிவபெருமான நாள்தோறும் நல்லனவே அப்படின்னு சொல்லி அருமையான 11 பாடல்கள் கொடுத்துருக்காரு. இப்போ நம்ம 4 பாடல்களை பார்த்துருக்கோம். இந்த 4 பாடல்களையும் நல்ல ஒரு முறைக்கு இருமுறை மூணு முறை கேளுங்க. நாள்தோறும் 2 வேளையும் போங்க அப்படின்றாரு. என்னால் அதெல்லாம் முடியல. விளக்கேற்றி வச்சுட்டு எனக்கு வர்றதுக்கு நேரம் இல்லை, காலம் இல்லை, எனக்கு வேலையே சரியாகுது. பாடுங்க, படிங்க. அங்கே இருக்கிறவர் இங்கே வந்து உட்காந்துருப்பார். இப்போ கூட நான் பாடிக்கிட்டு இருக்கிறேன், என் தலைமையில தான் உட்காந்துருப்பார் சிவபெருமான். எங்கும் நிறை, எல்லா இடத்துலையும் இருக்கார். இங்கே தான் இருப்பார், இங்கே தான் வருவாருங்கள. போய் பார்க்க முடியலன்னா வீடு தேடி வருவார். நம்ம போய் பார்த்தா அவங்க வீட்டுக்கு போனால் விருந்து வைப்பார். இல்லையா அங்கேருந்து நம்ம விருந்துக்கு ஒரு வீட்டுக்கு போகிறோம், சும்மா வருவார், நமக்கு தேவையானதெல்லாம் கொடுத்துட்டு போக வருவார். அப்படியா வந்து அன்பு மிக்கவர். அவரை நாடி தேடி ஓடி வணங்குங்க. ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம். திரு ஞானசம்பந்தர் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் ஞானசம்பந்தர் திருவடிகளே போற்றி போற்றி.